அதிகார கொழுப்பின் காரணமாகத்தான் இப்படி பேசுறானே தவிர லட்டுல கொழுப்பு கிடையாது, அதிகார வெறியில் கொழுப்பெடுத்து போய் ஆடுகிறார்கள். இந்த பசுவை மையமாக வைத்து குழப்பம் விளைவிப்பது என்பது நீண்ட காலமாக சங்கிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் தந்திரம். அதை பாஜக அல்லாத சந்திரபாபு நாயுடு இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறார். சாமுவேல் என்கிற ஒரே ஒரு பெயரை வந்து ராஜசேகர ரெட்டிக்கு வந்து பெயரை சேர்த்து விட்டாலே ஒரு மத ரீதியாக ஒரு கிளர்ச்சி வந்து விடும் என்று கற்பனை பண்ணுகிற இந்த எச் ராஜா போன்றவர்கள்லாம் வந்து அரசியலிலே பொறுக்கி தின்பதற்காக சந்திரபாபு நாயுடு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மை என்று வைத்துக் கொண்டால் அந்த வைஷ்ணவ பிராமணர்களை தானே கைது செய்ய முடியும். இப்ப அதை நோக்கிய பயணமா அது? ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய ஆட்சி, அந்த ஆட்சி மீது நீங்கள் பழிசாட்ட வேண்டும் என்றால் பெரும்பான்மை மத உணர்வுகளுக்கு அவர்கள் எதிரானவர்கள் என்று நிலைநிறுத்துகிற ஒரு வேலை திட்டம். சந்திரபாபு நாயுடு இது போன்ற கருத்துக்களை கூடா நட்பின் காரணமாக அது செய்து விட்டார்.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியாவையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய திருப்பதி லட்டு விவகாரம் சார். குறிப்பாக பார்த்தோம்னா ஆந்திரா மக்கள் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில மக்களுமே விரும்பக்கூடிய ஒன்றாக லட்டில் இருக்குது. பொதுவாக நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா வந்து கடவுள்கிட்ட போவோம். ஆனால் அந்த கடவுளுக்கே இப்போ வந்து ஒரு கஷ்டம் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் சமூக வலைத்தளங்கள் நிறைய மீம்ஸாக போயிட்டுருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க இந்த லட்டு விவகாரத்தை?
லட்டு வந்து நெய் கலந்துதான் எல்லா லட்டுமே தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அப்ப பசுமாடு என்பது அடிப்படையில் அது விலங்கா இல்லை தாவரமா? அறிவியல் பூர்வமாக ஒரு கேள்வி கேட்கிறோம். அது விலங்கா தாவரமா? அது விலங்கு தான். அப்ப விலங்கின் கொழுப்பு பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் பசுமாட்டினுடைய நெய்யே கொழுப்பு தான்.
ம்
நீங்க வந்து நெய் சாப்பிட்றவங்கள, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து நெய் சாப்பிடலாமா வேணாமான்னு நீங்க மருத்துவர்கள்ட்ட போய் கேளுங்க. நெய் முழுக்க முழுக்க வந்து கொழுப்பு சத்து தான்.
அப்போ அதுவே ஒரு நான்வெஜ்.
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? பசும்பால் வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கிறதுனால அது பசுமாட்டினுடைய அது ரத்தத்துல இருந்து தான் பாலா பிரியுது. அது அசைவமா சைவமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப பசுமாட்டை வந்து அதனுடைய இறைச்சியை தின்பவன் அசைவம்னோ, பால் சாப்பிட்ற ஒன்றும் இல்லை. நீங்க சாதாரண மக்கள் வழக்கத்துல எடுத்துக்கோங்க. எப்பா என்னப்பா அது இந்த பாத்திரத்துல வந்து பால் கவுச்சி வாடை அடிக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆமாம்,
ரொம்ப கவுச்சி வாடை அடிக்குதுங்க. சரியா பாலை காய்ச்சாம டீ போட்டாங்கன்னா, ஓ பால் கவுச்சி வாடை அடிக்குதியா அப்படிம்பாங்க. கவுச்சின்னா என்ன அர்த்தம்? கவுச்சி வந்து இறைச்சிக்கு தான் சொல்லுவாங்க. மீன் கவுச்சி அடிக்குது, ஆட்டு வந்து கோழிக்கறி கவுச்சி வாசம் அடிக்குது, முட்டை கவுச்சி அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
முட்டை கவுச்சி அடிக்குது அப்படின்னு.
அப்ப பால் கவுச்சி அடிக்குதுன்னா பால் என்ன?
பால் வந்து உண்மையை சொல்ல போனால், அறிவியல் பூர்வமாக சொல்ல போனால் அது அசைவம் தான். என்ன இதற்கு என்ன வித்தியாசம் வச்சிருப்பான்? அது வந்து நம்ம வெட்டி கொள்ளலேம்பான். நீங்கள் பசுமாட்டை வெட்டுறீங்க, ஆடை வெட்டுறீங்க, கோழியை வெட்டுறீங்க, மீனை வந்து வெட்டுறீங்க, அதுதான் வித்தியாசங்கிறான். ஆனால் அது அசைவம் தான். இது எதற்காக இப்படி ஒரு பிரச்சாரம் செய்யப்படுகிறது என்றால், கடந்த காலத்தினுடைய ஆட்சி, YSR காங்கிரசினுடைய ஆட்சி, அந்த ஆட்சி மீது நீங்கள் பழிசாட்ட வேண்டும் என்றால் பெரும்பான்மை மத உணர்வுகளுக்கு அவர்கள் எதிரானவர்கள் என்று நிலைநிறுத்துகிற ஒரு வேலை திட்டம் தான் இது. இது வழக்கமாக என்ன செய்வாங்க, சிறுபான்மை மக்கள் மீது தான் இந்த மாதிரியான வன்மத்தை உருவாக்குவாங்க. சிறுபான்மை மக்கள் வந்து இதுக்கு எதிராக இருக்கிறாங்க. அதாவது பாஜக அரசு வந்த முன்னாடி இருக்கக்கூடிய வேடிக்கை என்னன்னா, 1/4 கிலோ அரை கிலோ வாங்கி திங்கிறவனை அடிச்சு கொள்றாங்க வடநாடுகளில். இவர் வந்து மாட்டு இறைச்சியை பதுக்கி வைத்திருந்தார் என்ற சந்தேகத்தின் பேரிலே அடித்து கொலை செய்யப்பட்டார்.
பசுவதை பாதுகாப்பு,
பசு, அதுக்கு ரொம்ப அழகான பேர் வச்சிருக்கிறாங்க, பசு குண்டர்களாம் அதுக்கு பேரு.
பசு பாதுகாப்பு அப்படின்றாங்க.
பசு பாதுகாப்பு இயக்கங்கிறான், பசு குண்டர்கள்ங்கிறான். இன்னும் சொல்ல போனா பசுவதை தடை சட்டம் என்கிற ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதற்கு அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம் மறுப்பு தெரிவித்த போதுதான் உயிரோடு காமராஜரை கொளுத்துவதற்கு அன்றைக்கும் பசு குண்டர்கள் வேலை செஞ்சான். டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு இல்லத்திலே வைத்து கர்ம வீரர் காமராஜரை உயிரோடு கொளுத்துவதற்கு முயற்சி செஞ்சாங்க. அவர் பின்னாடி குதிச்சு தப்பிச்சு தான் உயிர் பிழைச்சாரு. அவருடைய உதவியாளர் அது குறித்து வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது, அவர் சொன்ன வரலாற்று குறிப்புகள் இப்பொழுதும் இருக்கிறது. அப்ப இந்த பசுவை மையமாக வைத்து, இது போன்ற விஷயங்களை மையமாக வைத்து குழப்பம் விளைவிப்பது என்பது நீண்ட காலமாக சங்கிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் தந்திரம். அதை பாஜக அல்லாத சந்திரபாபு நாயுடு இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறார்.
அவருக்கு அந்த நோக்கம் இருக்கா சார், மதவாதம் அப்படின்ற விஷயம்?
எப்பொழுதுமே என்னன்னா அவருக்கு மதவாதம் வந்து இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் கடந்த காலங்களில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோட்பாட்டை வந்து அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அந்த கொள்கையை நான் நடைமுறைப்படுத்துவேன் என்றெல்லாம் அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த குரல் கொடுக்கக்கூடியவர். அதனால அவருக்கு வந்து மத வெறுப்பு இருக்கிறது என்று சொல்ல முடியாது.
ஏன்னா இந்த எலெக்ஷன்லயே வந்து அவர் மாற்று கருத்து தெரிவிச்சிருந்தார் பாஜக அவர்கள்.
அதாவது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஓரளவுக்கு முற்போக்கு சிந்தனையோடு தான் வந்து அரசியலை அணுகிறார்கள். வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவிற்கும் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜகவுக்குமே வித்தியாசம் இருக்கிறது. இங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக வந்து ரொம்ப தீவிர தன்மையோடு அரசியலை வந்து அங்கிருக்கக்கூடிய மதவாத அரசியலை வந்து இங்கு செய்ய முடியல. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த ஃபர்தா போட்டுட்டு வந்த ஒரு பெண்ணை வந்து ஜெய் ஸ்ரீராம் என்று கத்திக்கொண்டு ஒரு ஒரு குண்டர்கள் சூழ படை சூழ அந்த பெண்ணை மிரட்டுவதற்காக அவர்கள் வந்து சுற்றி வளைத்த போது அந்த பெண் பதிலுக்கு வந்து என்ன செஞ்சா, அல்லாஹ் அக்பர் என்று சொன்னார்.
ஆமா,
அதற்கு காரணமாக இருந்த, அந்த சூழலுக்கு காரணமாக இருந்த அதை ஆதரித்த கல்வி அமைச்சரை அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலிலே அந்த தொகுதி மக்கள் தோற்கடித்து விட்டார்கள். இது வந்து கர்நாடகாவில் நடந்திருக்கிறது. நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், ஒரு பெண்ணை வந்து விரட்டி போய் அவளை அச்சுறுத்தி ஒரு ஆண்கள் கும்பலாக சேர்ந்து கொண்டு மதவாதத்தினுடைய பெயரால் ஒரு வார்த்தையை வந்து அவளை அச்சுறுத்துவதற்கு பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் உண்மையான வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களை அது அவமானப்படுத்துவது. ஏனென்றால் ராமன் வந்து ஒரே ஒரு பெண்ணுக்காக வாழ்ந்தவன் என்றுதான் அந்த ராமாயண கதையை சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ராமனின் பெயரால் ஒரு பெண்ணை துன்புறுத்துவது இருக்குல்ல, அதை உண்மையான ஆன்மீகத்தை நேசிக்கிறவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்ப இதெல்லாம் வந்து என்னன்னா, எப்பொழுதுமே வந்து ஆலமரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் வேற, RSS Pillaiyar வேற. ஆலமரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் வழிபாட்டுக்குரியவர், RSS Pillaiyar வந்து கலவரத்துக்காக உருவாக்கப்படுகிறவர். அது அவர்கள் பின்னால் இருப்பவர்கள் பக்தர்கள் கிடையாது. பக்தியின் பெயரால் ஒரு கும்பல் வந்து அரசியல் செய்வதற்கு அவரை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதான் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் சொன்னாரு, உலகத்திலே யாருக்குமே கிடைக்காத ஞானப்பழம் உனக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்கிற சூழல் வந்தபோது கூட விநாயக பெருமான் ஊர் சுற்ற விரும்பாமல் தாய் தகப்பனைத்தான் சுற்றி வந்தார். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை வந்து உங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக ஊர்வலமாக, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமாக அழைத்து செல்வது என்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டது மட்டுமல்ல, ஆகம விதிகளுக்கு எதிரானது என்று மறைந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார் ஒரு முறை சொன்னார். அப்போ உண்மையான ஆன்மீகத்தை விரும்பக்கூடியவர்கள் அன்பைத்தான் வந்து அவர்கள் போதிப்பார்கள், அன்பின் வழி நிற்பார்கள். அவர்கள் பக்கத்து வீட்டுக்காரருக்கு கொழுக்கட்டை கொடுப்பார்கள், அன்பை பரிமாறிக்கொள்வார்கள். வம்பை பரிமாறிக்கொள்ளுகிற வழக்கம் வந்து பக்தர்களுக்கு கிடையாது, சங்கிகளுக்கு உண்டு.
ஆனால் சார், இந்த லட்டு விவகாரத்தில் வந்து ஆய்வு பண்ணது பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சம்பந்தப்பட்ட ஒரு ஆய்வு நிறுவனம் தான் வந்து இதை பரிசோதனை பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இதில் ஒரு நம்பகத்தன்மையோட ஒரு விஷயம் ஏன் நம்ம வந்து சந்தேகிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது எல்லாமே பரிசோதிக்கப்பட்டு தான் அதை அனுப்பப்படுகிறது. உள்ள தயாரிக்கிறவர்கள்லாம் யார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம், வைஷ்ணவ பிராமணர்கள்லாம்
அவர்கள் வந்து அவர்கள்லாம் அப்போ அதில் கூட நீங்கள் பாருங்கள், அங்கே பிற்படுத்தப்பட்டவனுக்கு இங்கே வேலை கிடையாது.
இருக்கு சார். அந்த தூய்மை பணி, மூட்டை தூக்குறது, இந்த மாதிரியான பணிகளுக்கு இருக்கு.
அதாங்க, அதாவது நீங்கள் கக்கூஸ் கழுவுற வேலை மட்டும்தான் மற்ற ஜாதிக்கு கொடுத்துருக்காங்க. லட்டு தயாரிக்கிறது அவள் தான் சுத்த பத்தமாக தயாரிப்பான்னு அங்கே தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அப்படி ஒருவேளை வந்து சந்திரபாபு நாயுடு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மை என்று வைத்துக் கொண்டால் அந்த வைஷ்ணவ பிராமணர்களை தானே கைது செய்ய முடியும். இப்போ அதை நோக்கிய பயணமா இது சந்திரபாபு நாயுடுனுடைய குற்றச்சாட்டு என்பது? YSR காங்கிரசினுடைய அந்த கட்சியின் மீதான குற்றச்சாட்டா, அவர்களுடைய கடந்த கால ஆட்சியின் மீதான குற்றச்சாட்டா, அல்லது அங்கே முறைகேட்டிலே ஈடுபட்டார்கள் என்று இவர் சொல்லுகிற குற்றச்சாட்டா, அந்த வைணவ பிராமணர்களை சார்ந்த குற்றச்சாட்டா என்பது ஒரு விஷயம் இருக்கிறது. உடனே சிபிஐ விசாரிக்கணுங்கிறான். இந்த நாட்டில் 84% இளைஞர்களுக்கு வேலை கிடையாது. 45 கோடி இளைஞர்கள் வேலை வாய்ப்பற்றவர்களாக இருக்கான். அவர்களை குறித்து உண்மையான பிரச்சனைகளை குறித்து பேசுவதற்கு தயாராக இல்லாத அரசாங்கங்கள்லாம் இது மாதிரி மத உணர்வை தூண்டுகிற, மதவாதத்தை தூண்டுகிற விஷயத்தை இவர்கள் கையில் எடுக்கிறார்கள் என்று சொன்னால் ஒருவனை வீழ்த்துவதற்கு இன்றைக்கு கொள்கை தேவையில்லை.
இந்த மாதிரியான புரளிகளை, வதந்திகளை, பொய்களை கட்டவிழ்த்து விட்டாலே போதுமானதாக இருக்கும். ஒரு வதந்தியை வைத்துக்கொண்டு கூட ஒரு ஆட்சியை வந்து நாம் வந்து அவமானப்படுத்தி விடலாம், அவதூறு.
ஆனால் சார், இந்த விஷயம் தொடர்பாக வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய பாஜகவினரும் சரி, இல்லை ஹெச் ராஜா அவர்களே சொல்றது வந்து சாமுவேல் ராஜசேகர் ரெட்டி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து ஏழுமலையான் கோவிலில் ஒரு மலை தான் ஏழுமலையான், மீதியெல்லாம் இல்லைன்னு சொன்னார். அதே மலையில போய் அவர் வந்து இடிச்சு இறந்துட்டாரு. ஜெகன்மோகன் ரெட்டியுமே வந்து கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி மத ரீதியாக இதை கொண்டுட்டு போகிறது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முழுக்க முழுக்க வந்து என்னன்னா, எப்பொழுதுமே வந்து ஒரு இழிவான ஒரு புத்தி. எச் ராஜா போன்றவர்கள் வந்து எப்படின்னா, மனிதர்களை மனிதர்களாக இருக்க விடாமல், அது வளர்ப்பு நாய் என்பது வேறு, வீதியிலே திரிகிற வெறிநாய் என்பது வேறு. வளர்ப்பு நாய் வந்து சுச்சுன்னா அது ஓடிடும். ஆனால் வெறிநாய்கள் நம்மை வந்து நம்ம தொடையை புடுங்குவதற்காக பாயும். பக்தர்களை வந்து வெறியர்களாக மாற்றுகிற வேலை திட்டத்தை வந்து நெடுங்காலமாக செய்வதற்கு எச் ராஜா போன்றவர்கள் நீண்ட காலமாக முயற்சி செய்கிறார்கள். அதனாலேயே அவர்கள் அரசியலிலே வெல்ல முடியாமல் தொடர்ந்து அவர்கள் வந்து தோல்வியடையக்கூடியவர்களாக மக்கள் அவர்களை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். சாமுவேல் என்கிற ஒரே ஒரு பெயரை வந்து ராஜசேகர ரெட்டிக்கு வந்து முன்கூட்டியே வந்து அந்த முன்னொட்டாக அந்த பெயரை சேர்த்து விட்டாலே ஒரு மத ரீதியாக ஒரு கிளர்ச்சி வந்துவிடும் என்று கற்பனை பண்ணுகிற இந்த எச் ராஜா போன்றவர்கள்லாம் வந்து அரசியலிலே பொறுக்கி தின்பதற்காக, இது போன்ற கலவரங்களை விதைப்பதற்காக தொடர்ந்து முயற்சி செய்கிறார்கள். நீங்கள் எவ்வளவுதான் பற்ற வைத்தாலும் மனிதர்கள் அன்பைத்தான் விரும்புகிறார்கள், மனிதாபிமானத்தையும் விரும்புகிறார்கள். கடவுளின் பேரால் கலவரம் செய்வது முதல்ல கடவுளுக்கு எதிரானது, பக்தர்களுக்கும் எதிரானது, கடவுளுக்கும் எதிரானது. அதனால இது போன்ற வதந்திகளை பரப்புவது சந்திரபாபு நாயுடு வந்து அடிப்படையில் இது போன்ற அரசியலை செய்பவர் அல்ல. ஆனால் இப்படிப்பட்ட வினோதமான ஒரு விஷயத்தை வந்து கூடா நட்பு கேடில் முடியும் என்று சொல்வதைப் போல பாஜகவோடு அவருக்கு இருக்கக்கூடிய கூட்டணியின் காரணமாக இது போன்ற தவறான விமர்சனங்களை அவர் முன்வைக்கிறார். எச் ராஜா போன்றவர்களுக்கு
ஆனால் இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்துக்களின் மனது புண்படுதுன்னு சொல்றதை தாண்டி தேசிய அளவில் வந்து சனாதன தர்மம் அப்படின்ற அடிப்படையில் ஒரு அமைப்பை வந்து தொடங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி வந்து இந்த விஷயம் வந்ததுக்கு அப்புறம் கோவில்களை எங்ககிட்ட கொடுங்க, எப்படி முஸ்லீம்களுக்கு வந்து அவங்க கையில் கோவில்கள் அவங்களுடைய மசூதிகள் இருக்கோ, எப்படி வந்து கிறிஸ்தவர்கள் கையில் அவங்களுடைய சர்ச் இருக்கோ, அந்த மாதிரி இந்துக்கள் கையில் எங்கள் கோவிலை கொடுங்க அப்படின்ற மாதிரியான பிரச்சாரங்கள் வருது சார். எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ இந்துக்கள் கையில வந்து கோவில்கள்லாம் இல்லாமல் என்ன கிறிஸ்தவர்கள் கையில இருக்கு?
அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு அப்படின்றாங்க.
அரசாங்கம் வந்து யாருடைய அரசாங்கம் இருக்கு? இந்து அறநிலைத்துறையில தானே வந்து கோயில்கள் இருக்கு. ஒவ்வொரு ஊர்லையுமே ஒவ்வொரு மாநிலத்திலையுமே அரசு கட்டுப்பாட்டின் கீழேனா அதற்கென்று உரிய துறை சார்ந்தவர்கள் தானே அதை பார்த்துக் கொள்கிறாங்க. அது என்னமோ வந்து ஏதோ வந்து வந்து வாட்டிகன்ல வந்து போப்பாண்டவர் வாழக்கூடிய ஊர்ல இருந்து ஏதோ கோயில்களை பூரா நிர்வாகம் பண்றது மாதிரியும், மெக்கா மெதினால இருந்து சில பேர் வந்து அதுக்கு வந்து வரவு செலவு பார்க்குற மாதிரியும் ஒரு கூறுகட்டத்தனமான ஒரு விஷயத்தை மக்களை முட்டாள்கள் என்று கருதி கொண்டு இவர்கள் இது போன்ற பொய் பிரச்சாரங்களை செய்கிறார்கள். கடந்த அப்புறம் இந்துக்கள் என்று பொத்தாம் பொதுவாக சொல்லுகிறார்கள். எந்த இந்துக்கள் என்று சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்ப நான் கேட்கிறேன், அருந்ததியர்கள் இந்துக்களா இல்லையா?
அவர்கள் தூய்மை பணியாளர்களாக இருக்கிறாங்க, பல வந்து தூய்மை பணிலாம் செய்கிறாங்கல்ல, அவர்கள் இடத்துல கோயிலை ஒப்படைங்க, கோயில் சுத்தமாக இருக்கும், கொடுப்பாங்களா? யார் இந்துக்கள்னு நான் கேட்குறேன். ஊர் வேறாக இருக்கிறது, சேரி வேறாக இருக்கிறது. மனிதர்களை சமமாக நடத்துவதற்கு துப்பு இல்லை. அப்ப யார் இந்துக்கள்னா பிராமணர்கள் மட்டும்தாங்க இந்துக்கள், ஜாதி இந்துக்கள்னு சொல்லுவான். அவர்கள் கையில ஒப்படைங்கன்னா அவர்கள் கையில கடந்த காலங்களில் கோவில் இருந்ததுனால தான் தேவதாசி முறை வந்து நடைமுறைக்கு வந்தது. இன்றைக்கு வரைக்கும் ஒருத்தரை வந்து தவறாக திட்டுவதற்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறான். ஆனால் அது உண்மையிலேயே தவறான வார்த்தையானா தவறான வார்த்தை கிடையாது. தேவனுக்கு அடியாள், கடவுள் பணி செய்வதற்காக கோவிலிலே சில பணிப்பெண்கள் நியமிக்கப்பட்டார்கள். கடவுளுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அப்படி அர்ப்பணித்துக் கொண்ட பெண்களை பாலியல் ரீதியாக அங்க இருக்கக்கூடிய குருக்கள்லாம் வேட்டையாடினார்கள். அது பின்னாளில் அந்த பெண்கள் அதற்காக தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டதனால் தேவனுக்கு அடியாள் என்று சொல்லக்கூடியதை பின்னாளிலே தேவடியாள் என்கிற வார்த்தையாக அது மாறியது. அது இன்றைக்கு ஒரு கொச்சையான வார்த்தையாக புழக்கத்தில் இருக்குதுல்ல. அதை உருவாக்கியது யாரு? ஐரோப்பாலேருந்து வந்த கிறிஸ்தவர்கள் உருவாக்குனானா? சவுதி அரேபியாவிலேருந்து யாராவது வந்து உருவாக்குனானா? இதை உருவாக்கியது யாரு? அதற்கு யார் பொறுப்பேற்பது? குழந்தை திருமணம் தான் எங்க மதத்தினுடைய புனிதம் என்று சொன்னவர்கள் யாரு? 3 வயது 4 வயது குழந்தைகள், 11 வயது குழந்தைகள் வந்து இளம் விதவைகள் என்று மொட்டையடிக்கப்பட்டு வீட்டில் மூலையில சாத்தி வச்சிருந்தது யாரு? இன்றைக்கு மொட்டை பாப்பாத்திகள் இல்லாமல் போனது யாரு? அப்ப எல்லாவற்றையும் மாற்றியது எது? அறிவியல் சிந்தனைகள் மாற்றியது. ராஜாராம் மோகன் ராய் வந்து உடன்கட்டை ஏறுகிற வழக்கம்ங்கிற ஒரு மிக கொடூரமான வழக்கம். ஒரு கணவன் இறந்து போனா பெண்ணையும் கொண்டு போய் உயிரோட கொண்டு போய் தீயில போட்ட ஒரு கொடூரமான வழக்கத்திற்கு அவர்கள் முடிவு கட்டியது யாரு? வெள்ளைக்கார அரசாங்கம் தான் முடிவு கட்டுச்சு. கோரிக்கை வச்சது யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். அப்ப மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், நம்மளுக்கு வந்து குருகுலம்ங்கிற பெயரில் மற்றவர்களையெல்லாம் படிக்க விடாம பண்ணி நெடுங்காலமாக எல்லா அட்டூழியத்தையும் நீங்கள் கோவிலின் பெயரால், கடவுளின் பெயரால், ஜாதியின் பெயரால், சடங்குகளின் பெயரால், ஆகமத்தின் பெயரால் தான் இவ்வளவு காலமாக செய்தீர்கள். அதுல இருந்து இந்த கோவிலை இந்த பாவிகளிடமிருந்து மீட்டுக் கொடுங்கள், உண்மையான பக்தர்கள் வழிபடுவதற்கான இடமாக மாற்றிக் கொடுங்கள்னு தான் அறநிலையத்துறை போன்ற அமைப்புகளை உருவானது. கடந்த கால தவறுகள்ல இருந்தா உருவானது. மீண்டும் கடந்த காலத்துக்கு போவோம்னா பள்ளிக்கூடத்தை பூரா மூடிட்டு சில பேர் குருகுலத்துக்கு போகணுங்கிறான். சாதாரண விமான நிலையத்தை மூடிட்டு புஷ்ப விமானத்துல போக முடியுமா? புராண காலத்துல சொல்லியிருக்காங்கன்னு. இப்போ மோடி நாடு நாடா போறாரு, பாரத பிரதமராக இருந்து அவர் புஷ்ப விமானத்துல போக வேண்டியதுன்னா புராணத்துல சொல்லியிருக்காங்கல்ல.
ஆனா சார், இந்த விவகாரம் தொடர்பாக
அறிவியல் சார்ந்த விமானத்துல ஏன் பயணிக்கிறார் அவரு?
வந்து பாஜக, ஆந்திராவை சேர்ந்த பாஜக வந்து அதிக அளவில் ஜெகன்மோகன் ரெட்டி விமர்சிக்கிறாங்க. ஆனால் இதே ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் தான் கடந்த 5 ஆண்டுகளில் மோடிக்கு ரொம்ப இணக்கமான நபராகவும் இருந்தார். ஆனால் அவரை மேலே வந்து இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு பாஜக வைக்கிறதுன்றது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுதான் அரசியல் விளையாட்டு. யார் யாரோட இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது பொய் தானே சொல்றாங்க. உண்மை சொன்னா தானே நீங்க அவரோடு இருந்தவரை போய் அப்படி பேசலாமா, இவரோடு இருந்தவர் போய் இப்படி பேசலாமா, அதுக்கெல்லாம் விஷயம் இல்லைல்ல. பொய் சொல்றதுன்னு முடிவாயிருச்சே, அதை எதுக்கு நம்ம வந்து ஏக்கர் கணக்கில் சொல்லணும்? இன்னும் நான் டன் கணக்கில் சொல்லுங்கிறான், அவ்வளவுதான் விஷயம். அதனால இந்த அரசியல் விளையாட்டுலாம் நிலைக்காது.
இல்லை, அப்போ இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி
ஏற்கனவே பிள்ளையார் பால் குடிச்சார்னு ஒரு கதையை தர சொல்லிவிட்டாங்க. இன்றைக்கு சொல்லுவானா எவனாவது நம்புவானா பிள்ளையார் பால் குடித்தார்னு?
சந்திராசாமின்னு ஒருத்தர் வந்து பிள்ளையார் பால் குடித்தார்னு ஒரு கதையை கட்டி விட்டான். எத்தனையோ மூட நம்பிக்கைகளை பார்த்துட்டோம். வாய்க்குள்ள இருந்து லிங்கத்தை எடுத்தாருன்னா கடைசியில் ஜாமீன் எடுக்க முடியாமல் போயிடுச்சு பல சாமியார்களுக்கு. சாமியார்களுக்கும் போலி சாமியார்களுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டால், புடிபட்டா போலி சாமியார், புடிபடலைன்னா அவன் சாமியார்னு சொல்லுவாங்க. அப்போ உழைப்பின் வழியாகத்தான் ஒரு சமூகம் உருப்பட முடியுமே தவிர, அறிவியலின் வழியாகத்தான் உருப்பட முடியுமே தவிர, ஒருத்தனுக்கு நெஞ்சு வலிக்குது நேர கோயிலுக்கு கொண்டு போய் போடுவானா இல்லை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்ப்பானா?
மருத்துவமனைக்கு தான் போவோம்.
மருத்துவமனையில தான் சேர்ப்பான். ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்தான்னா பொழப்பானா மாட்டானு தெரியாதப்ப தான் கோயிலுக்கு போவான். அப்போ முதல் இடத்துல எப்பொழுதுமே அறிவியல் தான் இருக்கிறது. ஆன்மீக வழிபாடு என்பது உண்மையான பக்தர்கள் வந்து இன்னொரு மதத்தையோ இன்னொரு சமூகத்தையோ இழிவுபடுத்துவதற்கான வாய்ப்பாக அதை கருதி கொள்ள மாட்டார்கள். அதனால லட்டு வந்து எந்த தீமையும் செய்யலை. லட்டுல கலந்துருக்கிறதுல கலப்படம் செய்தால் கலப்படம் செய்தவனை கைது செய்ய, அதற்காக அதன் வழியாகலாம் ஒரு துவேஷத்தை பரப்புவதன் வழியாகலாம் அது இந்துக்கள் மனம் புண்படுகிறது. எந்த இந்துக்கள் மனம் புண்படுது? யாராவது ரிப்போர்ட் கொடுத்தானா? இது போன்ற கதைகளை சொல்வதன் வழியாக தொடர்ந்து இந்து இந்து அல்லாதவர்கள், புனிதம் சைவம் சாப்பிடுகிறவர்கள் வந்து புண்ணியம் செய்தவர்கள், அசைவம் சாப்பிடுகிறவர்கள் பாவம் செய்தவர்கள் என்கிற ஒரு கோட்டை கிழிப்பதற்கு இது போன்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள். ஆனால் யதார்த்த வாழ்க்கையில அப்படி ஒன்று இல்லை.
ஸோ நாளைக்கு சந்திரபாபு நாயுடு,
இந்த கற்பனை கோட்டை கிழிப்பதன் வழியாகலாம் அரசியலில் வெல்ல முடியாது. சந்திரபாபு நாயுடு இது போன்ற கருத்துக்களை கூடா நட்பின் காரணமாக அது செய்துவிட்டார்.
நாளைக்கு அவருக்கும் இது ஒரு பெரிய பின்னடைவாக வர வாய்ப்பு இருக்கா சார்?
நாளைக்கு நிச்சயமாக அவருடைய ஆட்சியில வந்து அவர் இப்ப அவருடைய இந்த ஆட்சியில் இருக்கிறாரு. அப்புறம் அவன் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொல்லுவான், வேற ஒரு கொழுப்பு இருக்குன்னு சொல்லுவான். கொழுப்பு வந்து சொல்றவன்ட்ட தான் இருக்கே தவிர லட்டுல கொழுப்பு கிடையாது. கொழுப்பு யார் இதை பற்றி குற்றம் சாட்டுகிறானோ அவனுக்கு தான் வந்து அதிகார கொழுப்பின் காரணமாகத்தான் இப்படி பேசுறானே தவிர லட்டுல கொழுப்பு கிடையாது. அதிகார வெறியில் கொழுப்பெடுத்து போய் ஆடுகிறார்கள். இந்த அரசியல் ஆட்டத்தை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு முடிவை எழுதுவார்கள்.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.